அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான ஒரு ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஆப்கானிஸ்தான் ஸ்பெஷல் பீஃப் புலாவோ. இதை நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கிற எல்லாருமே அடம் பிடிச்சி இதை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்றைக்கி ஹோம்மேட் காஸ்மெட்டிக்ஸ் பற்றி பார்த்துருவோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் காஸ்மெட்டிக்ஸ் பாவிக்காத பெண்களே இல்லை அப்படின்றே சொல்லலாம். ஃபேஸ் ஒயிட்னிங்காக, ஃபுல் பாடி ஒயிட்னிங்காக அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் மார்க்கெட்டில் அதிகமாக ப்ளீச்சிங் கலந்த க்ரீம்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால அதிகம் நம்மளோட ஸ்கின் தான் டேமேஜ் ஆக போகுது. ஆனால் இவங்க கிட்டே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்டாக தான் இருக்குது. 6 வகையான சோப், 10 வகையான ஃபேஸ் வாஷ் அப்படின்ட்டு எல்லா விதமான காஸ்மெட்டிக்ஸ்லையும் இவங்க வந்து நல்ல தரமான பொருட்கள் வச்சுருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணதும் 1 வீக்கில் 2 வீக்ஸில் நமக்கு வந்து ஒயிட்னிங் கிடைச்சிரும் அப்படின்னு இல்லாமல் நம்ம மாத கணக்கில் யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். ஸோ நீங்களும் இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த பீஃப் புலாவ் பண்ணுறதுக்கு நான் வந்து 1/2 கிலோ அளவில் பீஃப் எடுத்திருக்கிறேன். நான் வந்து போன்லெஸ் பீசஸ் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து போனோடையும் எடுக்கலாம். வழமையாக நம்ம வந்து கறியெல்லாம் சமைக்கும் போது கட் பண்ணுறதை விட இதுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடுறேன். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய பிரியாணி இலை எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் மட்டும் ஜாதிக்காய் பூ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 ஏலக்காய், ஒரு பெரிய கருப்பு ஏலக்காய் இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். கருப்பு ஏலக்காய் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணுங்கள். இப்போ இதோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்திருக்கிறேன். அது மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்திருக்கிறேன். இனி அடுத்ததாக இதில் பாதி வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய வெங்காயத்தில் பாதி, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ முழுசாக ஒரு பூண்டு அப்படியே சேர்க்க போகிறேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கிற பூண்டு தான், அதிகம் பெருசு இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாகவே சேர்த்துடணும், க்ளீன் பண்ண வேணாம். மேலே வந்து ஸ்கின் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற அந்த ஒரு ஸ்கின்னோட மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகம் தோலோடு சேர்க்க வேணாம். அடுத்தது 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். அது மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான். இப்போ இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்ததுக்கு பிறகு நான் வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக இந்த இறைச்சை வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து 250 ml கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 விசில் வரும் வரைக்கும் நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதை விட அதிகமாக நம்ம வந்து குக் பண்ணிட்டோம் அப்படின்னா இறைச்சி நல்லா குக்காகி வரும். அதே நேரம் அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து 4 விசிலுக்கு மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நீங்கள் எந்த சட்டியில் சோறு சமைக்க போகிறீங்களோ அதே சட்டியை எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கிறேன், சன்ஃப்ளவர் ஆயில். நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் எதுனாலும் யூஸ் பண்ணலாம், ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. இனி இதில் நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற 2 வெங்காயத்தை கொஞ்சம் மெல்லிய பீசஸாகவே ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். 2 பேட்சாக நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இது ஃப்ரை ஆகிறதுக்கு இடையில நம்ம வந்து அரிசியை சோக் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் டைமிங் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த ரைஸுக்காக பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற கீரி சம்பா அரிசியும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து அரை கிலோ அளவு அரிசியில் தான் இதை ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக 2 கப் அளவு அரிசி எடுத்துக்கொள்கிறேன். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணித்தியாலம் மட்டும் சோக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போது கோல்டன் கலரில் நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயமும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இனி இதே ஆயிலில் நான் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் செட் பண்ணி கொள்ள போகிறேன். கொஞ்சம் பெரிய பிரியாணி இலையில் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதை மாதிரி ஜாதிக்காய் பூவில் ஒரு இதழ் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதை மாதிரி ஜாதிக்காயில் ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், நச்சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். அவ்வளவுதான். இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் தான் இதை சேர்த்துருக்கோன்றதுனால எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாமே லேசாக ஃப்ரை ஆக ஸ்டார்ட் ஆனதும் நம்ம வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு கோல்டன் கலர் வரும் மட்டும் நம்ம வந்து லேசாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறைச்சை குக் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா, அது ரெடி ஆகிட்டு இதில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். தனியாக இறைச்சை மட்டும் நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாயில் பண்ணி வச்சுருக்க இந்த இறைச்சை அப்படியே எண்ணெயில் சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். எண்ணெயில் இப்போ இந்த இறைச்சி வந்து லேசாக ஃப்ரை ஆகி வரணும். அதிகம் டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க, லேசாக ஃப்ரை ஆகி வரட்டும். அப்போ ஒரு நல்ல வாசம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம இந்த இறைச்சை குக் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு அந்த ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாசம் இருக்கும். இப்போ அதே அந்த இறைச்சை எடுத்து நம்ம வந்து லேசாக ஃப்ரை பண்ணுறோம். ஸோ இந்த ரைஸ் வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ரைஸாக தான் இருக்க போகுது. இப்போ இது எல்லாமே லேசாக ஃப்ரை ஆகி வந்ததும் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட நம்ம வந்து ஏற்கனவே ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாதி மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து மிச்சம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால் முதல்ல பாதி அளவை மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட நான் வந்து 3 பச்சை கொச்சிக்காய் சேர்க்குறேன். கொச்சிக்காவை நான் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்க்கல, அதனால் உரப்பு அதிகமாக இருக்காது. சின்னவங்க கூட சாப்பிட்ற அளவில் தான் இந்த உரப்பு இருக்கும். இதோட நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ண கரம் மசாலா தான். ஆல்ரெடி இதில் ரெசிபி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க.
அண்ட் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடலாம். கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அரிசியை குக் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணிக்கு வந்து நம்ம இறைச்சி அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதுதான் நான் சேர்க்க போகிறேன். எனக்கு மொத்தமாக இதில் 1.75 கப் அளவுக்கு நான் வந்து அந்த பாயில் பண்ணி வச்சுருக்க தண்ணி கிடச்சிச்சு. இந்த பாயில் பண்ண தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடிச்சிட்டு தான் எடுத்திருக்கிறேன். அதில் நம்ம நிறையவே ஸ்பைசஸ் செட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக வடிச்சிட்டு வெறும் இந்த தண்ணி மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். 1.75 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறேன். 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்திருக்கிறோம். 1 கப் அளவு அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி. அப்போ 2 கப் அளவு அரிசிக்கு நம்ம வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி வைக்க போகிறோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நான் உப்பும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ இதில் நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் பெரிய தேசிக்காவாக தான் எடுத்திருக்கிறேன். இதில் பாதி மட்டும் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தேசிக்காயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியும் போது அதிகம் ஜூஸ் இருந்துச்சு. அப்போ அதனால் நான் வந்து கொஞ்சம் பேலன்ஸாக வச்சுட்டேன். மொத்தமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக ஒரு பாதி சிக்கன் ஸ்டாக் சேர்க்குறேன். இதை வந்து நான் கடையில் வாங்கினது இல்லை, நான் வீட்லேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணது. இதோட ரெசிபி ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஒரு ஹெல்தி வெர்ஷன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் ஸ்டாக்கும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிட்டு இனி நம்ம இதில் ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கொள்வோம். தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி அப்படின்றதுனால தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் கீரி சம்பா அரிசியில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லேசாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா அரிசி ஊறி இருக்கிறதுனால அது வந்து உடஞ்சிரும். லேசாக மட்டும் மிக்ஸ் பண்ணுறேன். இனி நம்ம வழமையாக சோறு சமைக்கிற மாதிரி தான் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுக்கணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரும்போது நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வற்றி லேசாக அந்த பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் வந்து நெய் இருந்தால் சேருங்க, இல்லைண்டா ஸ்கிப் பண்ணுங்கள். இனி அடுத்ததான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் மிச்சமாக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நான் வந்து லேசாக மேலால் மட்டும் மிக்ஸ் பண்ணுறேன். அதிகம் அடியிலிருந்து மிக்ஸ் பண்ணலை, லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வைக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம குக் பண்ணி எடுக்கணும். நம்ம மூடி வைக்கும்போது மேலால் இந்த மாதிரி லெவல் பண்ணிவிட்டு மூடி வச்சு நம்ம வந்து வார்ம் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளவு தான். கொஞ்சம் நேரம் வந்து லோ ஃப்ளேமில் குக் ஆகி வரட்டும். இந்த மாதிரி குக் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணும்போதே வீடே மனம் மணக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரைஸ் வந்து ரெடியாகி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாத ஒரு பெஸ்ட்டான ரைஸ் ரெசிபியாக அது இருக்க போது. பிரியாணி கூட தோற்று போயிடும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.